நாங்கூர் நின்ற நாராயணா, நாங்கூர் நின்ற நாராயணா, திருநாங்கூர் நின்ற நாராயணா, திருநாங்கூர் நின்ற நாராயணா. பாங்காக பதினொன்று திருத்தலங்களில், பாங்காக பதினொன்று திருத்தலங்களில் வந்து பக்தி செய்பவர்க்கு முக்தி அருளோ, பக்தி செய்பவர்க்கு முக்தி அருளோ. நாங்கூர் நின்ற நாராயணா, திருநாங்கூர் நின்ற நாராயணா. ஆ ஆ திருக்காவளம் பாடி அரிமேய விண்ணகரம் வண்புருட்டோத்தமம் செம்பொன் செய்கோயில். திருக்காவளம் பாடி அரிமேய விண்ணகரம் வண்புருடோத்தமம் செம்பொன் செய்கோவில். மணிமாட கோவில் வைகுண்ட விண்ணகரம், மணிமாட கோயில் வைகுண்ட விண்ணகரம், திருத்தேவனார் தொகை திருத்தெற்றியம்பலம், திருத்தேவனார் தொகை திருத்தெற்றியம்பலம், திருமணி கூடம் திருவெள்ள குளம், திருமணி கூடம் திருவெள்ள குளம் திருப்பார்த்தன் பள்ளி என்றோ நாங்கூர் நின்ற நாராயணா, திருநாங்கூர் நின்ற நாராயணா. ஆ ஆ ஆ ஆ.
நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக எத்தனையோ அற்புதமான திருத்தலங்களின் மேன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே வரோம். அந்த விதத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசங்களுடைய ஒரு பெருமை என்ன அப்படிங்கிறத நாம் ஸ்மரித்தபடி வருகின்றோம். இந்த நூத்தி எட்டு வைணவ தலங்கள்ல சோழ நாட்டு Divya Desangal அதனுடைய பட்டியலில் கிட்டத்தட்ட இருபத்தாறு திருத்தலங்களை பார்த்தாச்சு. இப்ப இருபத்தி ஏழாவது திருத்தலம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இருபத்தி ஏழாவது திருத்தலம் அப்படிங்கிறது இதோடு சேர்த்து பதினோரு திருத்தலங்கள் ஒன்றாக கூடி திருநாங்கூர் திவ்ய தேசம்னு சொல்லப்படுகின்றது. பதினோரு திருத்தலங்கள் உண்டு, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு. ஆனா எல்லா திருநாங்கூர் Divya Desangal அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. திருநாங்கூர் பதினோரு கருட சேவை அப்படிங்கிறது இன்னைக்கும் அவ்வளவு ஆச்சரியமானது. தை அமாவாசை அன்னைக்கு இந்த கருட சேவையானது அவ்வளவு அழகா நடக்கும். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஜனங்கள் பக்தர்கள் அங்கு கூடி அந்த உற்சவம் அவ்வளவு அழகு. திருமங்கை மன்னனுடைய பெருமையை பறைசாற்றும் உற்சவம் அப்படின்னும் சொல்லலாம். வருடா வருடம் திருமங்கை மன்னன் இங்கு வந்து இந்த பதினோரு தெய்வங்களையும் தரிசித்து அவர்களை பாடுவதாக இன்றும் அந்த ஆச்சரியமான ஒரு உற்சவம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இப்படி பல மேன்மைகள் கொண்டது திருநாங்கூர் பதினோரு Divya Desangal. இந்த பதினோரு Divya Desangal திருநாங்கூர்ல என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல பார்க்கும் பொழுது திருக்காவளம்பாடி அப்படின்ட்டு பெயர். அதன் பிறகு அரிமேய விண்ணகரம், புருட்டோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடியது, செம்பொன் செய் கோவில் அப்படின்னு சொல்வது. இந்த புருட்டோத்தமத்தை வன் புருட்டோத்தமன், திருவன் புருட்டோத்தமம் அப்படின்னு சொல்லுவது. அது மாதிரி திரு செம்பொன் செய் கோவில் அப்படின்னு சொல்லுவது, திருமணிமாட கோவில், திரு வைகுண்ட விண்ணகரம், திரு தேவனார் தொகை, திரு தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன் பள்ளி அப்படின்னு சொல்லி பதினோரு பெருமாள் கோவில். இந்த பதினோரு பெருமாளும் எப்படி வந்தாங்கிறது ஆச்சரியமான சரித்திரம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பெருமாளும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வருகின்றார்களாம். அது இன்னும் மேன்மையானது. இங்க சரித்திரம் எப்படி சொல்லப்படுறது அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், தக்ஷ பிரஜாபதி ஒரு யாகம் செய்கின்றார். தக்ஷனுடைய யாகத்திற்கு தன்னுடைய பெண் மாப்பிள்ளை ஆகிய பார்வதி பரமேஸ்வராளை அவர் அழைக்கவில்லை. எல்லாரையும் தேவர்கள் அப்படின்னு சொல்லி அத்தனை பேரையும் கூப்பிட்டிருக்கார். ஆனா பார்வதி பரமேஸ்வரன், அதாவது அந்த சமயத்துல தாக்ஷாயணின்னு அவளுக்கு திருநாமம், அதன் பிறகுதான் பார்வதிங்கிற நாமம் வருது. இந்த தாக்ஷாயணி தக்ஷனுடைய பெண், தாக்ஷ அணி அப்படிங்கிறது தாக்ஷாயணின்னு பெயர்.
அவளையும் அவருடைய கணவரான சிவபெருமான் ரெண்டு பேரையும் கூப்பிடல. ஒரு விதத்துல மாப்பிளை, மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது ஹவிர்பாகம்னு உண்டு இல்லையா? நம்ம யாகம் பண்ணும் பொழுது ஒவ்வொரு தேவதா ஸ்வரூபத்துக்கும் உண்டான பங்கை கொடுக்கிறோம். அந்த பாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஹவிர்பாகம் அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொருத்தருக்கானதை நம்ம கொடுக்கணும். அப்போ பரமேஸ்வரனுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த ஹவிர்பாகத்தையும் கொடுக்கணும் இல்லையா? அதை கொடுக்கவும் இல்லை. மாப்பிள்ளையான பரமேஸ்வரனை யாகத்துக்கு அழைக்கவும் இல்லை. தாக்ஷாயணி என்ன பண்ணினா, கணவன்கிட்ட போய் சொல்றா, நான் போய் எங்க அப்பாட்ட போய் கேட்கிறேன், எங்க அப்பா வீட்டுல இந்த மாதிரி ஒரு யாகம் நடக்கிறது, நான் அதற்கு போகணும்னா. உனக்கோ அழைப்பு இல்லை, நமக்கோ அழைப்பு இல்லை அப்படிங்கிறப்ப நீ அங்க போனேன்னா அவமானப்படுவேன்னு சொல்றா. இவ சொல்றா, அதெல்லாம் நான் அவமானப்பட மாட்டேன், நான் போய் எங்க அப்பாட்ட ஒரு நாலு வார்த்தை கேட்டு எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தி உங்களை அழைத்தே தீர வேண்டும்னு நான் போய் நிர்ணயமா சொல்ல போறேன், அதற்காக கிளம்புறேன்னார். எவ்வளவோ பரமேஸ்வரன் சொல்றார், வேண்டாம் போகாதே அப்படின்னு. ஆனா தாக்ஷாயணி கேட்காம கணவருடைய வாக்கை அவள் பொருட்படுத்தாது அங்கேருந்து கிளம்பி தக்ஷனிடத்துல வந்தாளாம். தக்ஷனிடத்துல சொல்லி பார்க்கிறா, கணவனை கூப்பிடணும், மதிக்க வேண்டும், மாப்பிள்ளைங்கிறவர் ரொம்ப முக்கியமான ஒரு உறவு, அதை தவிர அவருக்குன்னு கொடுக்க வேண்டிய ஹவிர்பாகத்தை கொடுக்காம பண்ணினா யாகத்தின் பலனே கிடைக்காது, அதனால அந்த ஹவிர்பாகத்தை கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்றான். அப்போ தக்ஷன் சொல்றார், ரெண்டுமே முடியாது, அவரை மாப்பிள்ளைன்னு நீ வேணா சொல்லிட்டு போ, நான்லாம் அவரை அந்த எண்ணத்துல இருந்து என்னைக்கோ அடிச்சாச்சு, நான் கூப்பிட மாட்டேன், அது மட்டும் அல்ல அவருக்கு கொடுக்க வேண்டிய ஹவிர்பாகத்தையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இந்த யாகத்தை நடத்தவே விட மாட்டேன், இப்படி ஒரு அவமானம் பெண்ணென்று கூட பார்க்காது என்னை அவமதித்தீர்கள், என் கணவனை அம அவமதித்தீர்கள், அதனால நான் அக்னியில் இறங்குறேன்னு சொல்லி அவ அக்னியில இறங்கி விட்டாளாம். அக்னியில இறங்கி தற்கொலை செய்து கொள்வது போல தன்னையே அந்த அக்னியில் அவள் எரித்து கொண்டாள் தாக்ஷாயணி. அப்ப என்ன ஆனது, பரமேஸ்வரனுக்கு உக்ரம் ஜாஸ்தியானது. சதியினுடைய இந்த நிலைமையை பார்த்தார். என்னுடைய மனைவி அப்படின்னு சொல்றதை காட்டி உங்களுடைய பெண் அப்படிங்கிற அந்த ஒரு வாத்சல்யம் கூட இல்லாதபடிக்கு அவளுக்கு இப்படி ஒரு கதி நேர்ந்திருக்கேன்னு அந்த இடத்துல அந்த யாகமானதையும் பரமேஸ்வரன் அழிக்கின்றார். அவருக்கு கோபம் ஜாஸ்தியானது. ருத்ர தாண்டவம், கோர ருத்ர தாண்டவம் என்று சொல்வது அது போல அவருடைய நர்த்தனம் இருந்துட்டு இருக்கு. இப்ப என்னானது, கோபம் ஜாஸ்தியாயிண்டே போறது. ஆட ஆட கோபம் குறையும்னு பார்த்தா தாண்டவத்தின் மூலம் கோபம் இன்னும் ஏறிண்டே போனது. அவர் என்ன பண்ணினார், ஜடா முடிதரன் தானே, இந்த ஜடா முடிய பிரிச்சு விட்டாராம். ஒவ்வொரு முடியும் அப்படி தூக்கி போட கிட்டத்தட்ட பதினோரு இடத்துல வந்து அந்த கேசம் விழர்தான். இவர் கேசம் விழுந்த பதினோரு இடத்துலயும் பதினோரு ருத்ரர்கள் முளைச்சாளாம். ஏகாதச ருத்ரர்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஆதித்யன்னு சொன்னா பன்னெண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஏகாதச ருத்ரர்கள் பதினோரு ருத்ரர்கள் தோன்றினார்களாம். பதினோரு ருத்ரர்கள், ஒரு ருத்ரனுடைய தாண்டவத்தையே தாங்க முடியாது. பதினோரு ருத்ரர்கள் வந்தா அவர்கள் கோபத்துல அப்படி ஒரு தாண்டவம் ஆடினார்களாம். இப்ப இந்த கோபத்தை யார் தணிக்கிறது, இந்த தாண்டவத்தை யார் தாங்கிக் கொள்வது? லோக இதற்கு ரொம்ப கஷ்டப்படுமே, இந்த மாதிரி தாண்டவம் ஆடும் பொழுது அழிவு ஏற்படுமே என்று நினைக்க அத்தனை பேரும் மகாவிஷ்ணுவிடத்துல போய் பிரார்த்தனை பண்ண மகாவிஷ்ணு ஒவ்வொரு ருத்ரனுக்கும் எழுத்தாப்புல ஒரு ஒரு விஷ்ணுவாக அப்படி தோன்றினாராம். பதினோரு விஷ்ணுக்கள் தோன்றினார்கள். அப்போ பரமேஸ்வரனுடைய கோபமானது தணிந்தது. மகாவிஷ்ணுவை பார்த்த மாத்திரமே மகாவிஷ்ணுவிடத்துல பரமேஸ்வரன் சொல்றாராம், ஏகாதச ருத்ரர்களுக்காக நீங்கள் ஏகாதச ரூபத்தை எடுத்துட்டு வந்திருக்கேள், அதனால ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு கோவிலோடு இதே கோலத்தில் நீங்கள் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்டுண்டாராம். அதன்படி பரமேஸ்வரனுக்காக பதினோரு இடத்துலையும் பெருமாள் எழுந்தருளுகின்றார் அப்படின்னு இந்த திருநாங்கூர் பதினொன்றுக்கும் இது சரித்திரமாக இருக்கின்றது. அதை தவிர ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு ஒரு சரித்திரம் இருக்கு. பெருமாள் முதல்லயே சொன்ன ஒவ்வொரு பெருமாளும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல முதல் பெருமாள் யாரு, இருபத்தி ஏழாவது Divya Desam எது அப்படின்னு பார்த்தா திருக்காவளம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திருக்காவளம்பாடியில இருக்கக்கூடிய பெருமாள் எங்கிருந்து வந்தவர் அப்படின்னு பார்த்தா துவாரகைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வருகின்றாராம். கண்ணபிரான் அரசாட்சி அப்படின்னு சொன்னாலே அந்த துவாரகை சமுத்திரத்துக்கு மத்தியில ஸ்வர்ணமயமான அரண்மனையாக இருந்தது துவாரகைங்கிறது. பலராம சக்கரவர்த்தி, கிருஷ்ணன் எல்லாருமாக சேர்ந்து அந்த துவாரகையில அத்தனை லீலைகள் நம்ம ஸ்மரிக்கின்றோம். கண்ணனுடைய கல்யாண பரியந்தம் எல்லாமே துவாரகைன்னு சொன்னாலே அவ்வளவு உத்தமமானது. அப்படிப்பட்ட துவாரகையிலிருந்து தான் இந்த திருக்காவளம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு கிருஷ்ணனாக பகவான் எழுந்தருளுகின்றாராம். காவளம் அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னா பொழில்னு பேரு, வனம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிருந்தாவனம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நந்தவனம், பிருந்தாவனம், தோட்டம் அப்படின்னு எல்லாம் சொல்வது. பொழில் அப்படிங்கிறது தான் காவலம். யாருடைய தோட்டம் அப்படின்னா கண்ணன் வீற்றிருக்கக்கூடிய தோட்டம் அப்படிங்கிறதுனால திருக்காவலம் பொழில் அப்படின்னு இதற்கு பெயர். சரி, கிருஷ்ணன் இங்க எப்படி வரார், யாரோடு வரார் அப்படின்னு பார்த்தா ருக்மிணி சத்யபாமா சமேதனாக வருகின்றாராம். பகவானுக்கு ராஜகோபாலன் அப்படிங்கிற திருநாமமும் இருக்கின்றது. அதே போல துவாரகாதீசனாக இங்கு எழுந்தருளுகின்றார். அந்த கோலத்துல ஆச்சரியமா சேவை சாதிக்கின்றாராம். சத்யபாமா அப்படின்னு சொல்றோமே, ரொம்ப முக்கியமான சரித்திரம் இந்த கோவிலோடு சம்பந்தப்பட்டு இருக்கு. நரகாசுரன் அப்படின்னு ஒரு ராட்சசன் உண்டு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். தீபாவளி வந்தாச்சு அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் நரகாசுரனுடைய ஒரு ஞாபகம் தான் வருது. இந்த நரகாசுரன் ஒரு வதம் கேட்கின்றார். நரகாசுரன்கிறது யார் அப்படின்னு பார்த்தா பூமாதேவியினுடைய பிள்ளை தான் நரகாசுரன். அப்போ தபஸ் இருந்து ஒரு வரம் கேட்டாராம். என்ன வரம் கேட்டார் அப்படின்னு பார்த்தா, எனக்கு மரணம் அப்படிங்கிற ஒண்ணு நேரணும் அப்படின்னா அது எங்க அம்மா கையால தான் எனக்கு ஆகணும்.
ஏன்னா மரணம் இல்லாத ஒரு வரம்ங்கிறது கொடுக்க மாட்டான்னு அவனுக்கு நன்னா தெரியும். அதை எப்படி மாத்தி கேட்கலாம்? எந்த அம்மாவாவது தன் பிள்ளைய கொல்லுவாளா? எப்பேற்பட்டவராக இருந்தாலும் தன் பிள்ளை அசுரன் திருடன் என்னவாக இருந்தாலும் அந்த பிள்ளைக்காக வருத்தப்படுபவள் தான் அம்மாவே வழிய அந்த பிள்ளைய குத்தி கொலை பண்றதோ வதம் பண்றதோ ஒரு அம்மா ஒரு காலும் செய்ய மாட்டான். அதனால இவன் எப்படி யோசிச்சு வரம் வாங்கினா, பூதேவினுடைய பிள்ளை தானே, அதனால எங்க அம்மாவினுடைய கையால மட்டும்தான் எனக்கு மரணம் நிகழணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்கிண்டாராம் நரகாசுரன். இந்த பூதேவியின் அம்சமாக அவதரித்தவள் தான் சத்யபாமா அப்படின்னு சொல்றவ. ஸ்ரீதேவியின் அம்சமா வரவத்தான் ருக்மிணி. ருக்மிணி சத்யபாமா சமேத ராஜகோபாலனாகத்தானே இங்க இருக்கார். அப்போ சத்யபாமா தான் நரகாசுரனை வதம் பண்றா, அவளே காரணமாக இருக்கா. பெருமாள் அப்படி ஒரு லீலை பண்றாராம். கிருஷ்ணனா வந்த பொழுது நரகாசுரன்ட்ட மாட்டிண்டு முழிக்கிற மாதிரி பண்றார். அப்பத்தானே தன் கணவருக்கு ஏதோ ஆயிடுத்துன்னு சொல்லி சத்யபாமா உள்ள வருவா அப்படிங்கிறதுக்காக அப்படியெல்லாம் அழகா பண்ணினாராம் கிருஷ்ணன். கடைசியில சத்யபாமா தான் வந்து வதம் பண்ணினார். அது மட்டும் இல்ல, நரகாசுரன் அதிதியினுடைய குண்டலமானது, அவள் வச்சிருந்த குடையானது, இவை எல்லாவற்றையும் அவளிடத்துல இருந்து அபகரணம் பண்ணிட்டு போனாராம். அவை எல்லாம் இந்திரனிடத்துல இருந்தது. கண்ணன் எல்லாவற்றையும் மீட்டு தருகின்றார் இந்திரனுக்கு, மீண்டும் தருகின்றாராம் இந்திரனிடத்துல. அப்போ யுத்தமும் ஜெயிச்சு கொடுக்கிறார், நரகாசுரனையும் வதம் பண்ணிருக்கார். இவ்வளவெல்லாம் பெருமாள் பண்ணிருக்காரே, இந்திரனுக்கு ஒரு கிருத்தஜ்ஞ இருக்கணுமோ இல்லையோ. ஆனா இந்திரன் அந்த கிருத்தஜ்ஞையை கொஞ்சம் கூட இல்லாம ஒரு சமயம் நடந்துட்டாராம். அது எப்போன்னார், சத்யபாமாவுக்கு ஒரு ஆசை ஏற்படுகின்றது. என்ன ஆசை? தேவலோகத்துல பாரிஜாத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு இல்லையா? கல்பக விருட்சம் அப்படின்னு சொல்றோம், கல்பத்தரு, இப்படி எல்லாமே உண்டு. அந்த மாதிரி அந்த பாரிஜாத்தம் தனக்கு வேண்டும்னு சத்யபாமா ரொம்ப ஆசைப்படுறாளாம். கிருஷ்ணன் இடத்துல சொல்றா, எனக்கு எப்படியாவது தேவலோகத்துல இருந்து இந்த பாரிஜாத்த புஷ்பம் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தா ரொம்ப ஆசையா இருக்கேன்னு கேட்கிறா. கிருஷ்ணன் என்ன பண்ணினாராம், இந்திரன் இடத்துல சொல்லி அனுப்புறார், பாரிஜாத்த புஷ்பம் வேணும்னு. இந்திரன் கொடுக்கணும் இல்லையா, பெருமாள் இத்தனை தூரம் அவருக்காக பண்ணிருக்காளே, சத்யபாமா உள்பட சேர்ந்துதானே பண்ணிருக்கா. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்காக அந்த புஷ்பத்தை கொடுக்கணுமோ இல்லையோ, கொடுக்காத தன்னுடைய ஆணவத்தினால சண்டை போடுறாராம். நான் என்னத்துக்கு கொடுக்கணும், என் ஊர்ல இருக்கிற சமாச்சாரம் என்னத்துக்கு கீழே போகணும், அதெல்லாம் கொடுக்க முடியாது, கிருஷ்ணன்ட்ட போய் சொல்லுங்கிறார். கிருஷ்ணன் சொன்னார், அப்படியா இந்திரன் சொன்னார்? ஆமா அப்படித்தான் சொன்னார். சரி, இந்த பொடிலெல்லாம் அங்க இருக்குன்னு தானே இவ்வளவு அழிக்கிறேன் பார் அத்தனையும்னு சொல்லி இந்திரனுக்கே இல்லாதபடிக்கு அந்த பொழில் அனைத்தையும் அடித்து விட்டாராம் கண்ணபிரான். அதன் பிறகு சத்யபாமா கேட்டதற்காக இந்த காவிரி தீரத்துல உபய மத்திய காவிரி அப்படின்ட்டு பெயர் இந்த இடத்திற்கு. அப்படிப்பட்ட காவிரி தீரத்துல பெருமாள் பாமா எப்படி ஆசைப்பட்டாலோ அதே போல ஒரு நந்தவனத்தை அமைச்சு கொடுக்கிறாராம். இந்த இடத்தையே நந்தவனமாக மாற்றினார் பெருமாள். அப்படி மாத்தின உடனே பாமா ருக்மிணி சமேதனாக இங்க வருகின்றார். இந்த நந்தவனத்தை அனுபவிச்ச உடனே இந்த இடத்திலேயே இருக்கணும் அப்படின்னு அவர்களுக்கும் எண்ணம் தோன்றியதாம். சரி, இந்த இடத்திலேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்ல ருக்மிணி சத்யபாமா சமேதனாக கோபால கிருஷ்ணனாக ராஜகோபாலனாக பெருமாள் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கார். இந்த ராஜகோபாலன் அப்படிங்கிற திருநாமத்தை கேட்டாலே ஊத்துக்காடு வெங்கட சுப்பையர் அவர்களை மறக்க முடியாது. மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ராஜகோபால பெருமாள் பேர்ல அவ்வளவு கீர்த்தனங்களை பாடுகின்றார். இந்த மன்னார்குடியில இருக்கக்கூடிய ராஜகோபாலனாகட்டும், இங்க இருக்கக்கூடிய ராஜகோபாலனாகட்டும், துவாரகை பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய ராஜகோபாலனாகட்டும், அவளுடைய அலங்காரத்துக்கு ஈடு இணையே கிடையாது. அதனாலதான் அவர் பாடுறச்சையே எப்படி பாடினார்? மணிநூபுரதாரி மணிநூபுரதாரி ராஜகோபால மணிநூபுரதாரி கங்கண கிங்கிணி கணமணி நூபுரதாரி ராஜகோபால மணிநூபுரதாரி கங்கண கிங்கிணி கணமணி நூபுரதாரி. மணி கோமேதக மோதித கனீல மணி கோமேதக மோதித கனீல மரகதவால வாயுஜால மரகதவால வாயுஜால மகுட விராஜித சிகுர மனோஹர முதிர சமகர களேபர கிங்கிணி கணமணினோ புரதாரி ராஜகோபால மணிநூபுரதாரி கங்கண கிங்கிணி கணமணி நூபுரதாரி. ஈ ராஜகோபாலனாக இந்த இடத்துல ருக்மிணி சத்யபாமா சமேதராக பெருமாள் இருந்துட்டு இருக்கார். அதே போல சுவாமியினுடைய திருநாமம் என்னன்னா முதல்லயே பார்த்தோம், கோபாலகிருஷ்ணன் ராஜகோபாலன் நின்ற கோலத்துல ருக்மிணி சத்யபாமா சமேதனாக இருக்கின்றார். தாயாருக்கு ரொம்ப அழகான பெயர் தமிழ்ல மடவரல் மங்கை அப்படின்னு பெயர் தாயாருக்கு. அதே போல செங்கமல நாச்சியார் அப்படின்னும் பெயர். விமானம் ஸ்வயம்பு வேதாமோத விமானம் அப்படின்னு பெயர். அதுபோல தடமலர் பொய்கை அப்படிங்கிறது புஷ்கரணியாக இருக்கின்றது. துவாரகையிலிருந்து வந்த மூர்த்தி அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதுபோல இது ஏன் Divya Desam அப்படின்னு பார்த்தா எந்த ஆழ்வார் பாடியிருக்கான்னா முதல்லயே சொன்னேனே, திருமங்கை ஆழ்வார் தான். பதினோரு திவ்ய தேசங்களையும் திருமங்கை ஆழ்வார் திருநாங்கூர் பதினொன்றையும் அவர் பாடியிருக்கார். பத்து பாடல்கள் இந்த அற்புதமான திவ்ய தேசத்தின் பேர்லையும் அவர் ரொம்ப அழகாக பாடி இருக்கின்றார். அப்படி அவர் சொல்லும் பொழுதே ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். ஏ விளம் கன்னிக்காகி இமையவர் கோனை செற்று ஏ விளங்கன்னிக்காகி இமையவர் கோனை செற்று காவளம் கடிதிருத்து கற்பகம் கொண்டு போந்தாய். காவளம் கடிதிருத்து கற்பகம் கொண்டு போந்தாய். பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கனியே. காவளம் பாடிமேய நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கனியே. கண்ணனே கண்ணனே களை கனியே. இந்த கோவிலின் சரித்திரத்தை ரொம்ப அழகா சொல்லி திருமங்கையாழ்வார் பெருமானுடைய மேன்மையை நமக்கு சொல்கின்றார். அப்படி இங்க இருக்கக்கூடிய ராஜகோபால சுவாமியை நாம் பிரார்த்தித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.